அபிகார்ஸில் அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி டாடா நானோ தான் சார். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ட்விஸ்ட்டு சார். இந்த வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும். ட்விஸ்ட்டு எக்ஸ்டி வேரியன்ட் சார். இது எக்ஸ்டி வேரியண்ட்டில் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Power steering, power window, central lock, company remote எல்லாமே வந்துடும். ஃப்ரண்ட்டு பார்க் லேம்ப்பு எல்லாமே அடிஷ்னலாக வந்துடும் சார். வண்டி பாருங்கள், நியூ ஷேப் வண்டி. அஞ்சு பேர் ஒரு டூ வீலர் ப்ரைஸ் தான் அந்த வண்டி நம்ம வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஒரு அஞ்சு பேர் லோ மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தாராளமாக எடுத்து பயன்படுத்திக்கலாம் சார். ஏன்னா இன்றைக்கி டூ வீலரே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சார் விற்கிறாங்க. நம்ம டாடா நானோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம். டூ வீலர் ரேட்டுக்கு டூ வீலர் மைலேஜ் கம்பல்சரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்கும் சார். தெளிவான வண்டி, யார் வேணாலும் டிரைவ் பண்ணலாம். பாருங்கள், டாடா நானோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, வண்டி வந்தோடனே எனக்கு இங்கே பர்சனலாக சொல்லுங்கள் சார்ன்ட்டு. ஏன்னா எல்லா நம்பரும் சேவ் பண்ணி வச்சு சொல்ல முடியல சார். வீடியோவாக அப்லோடிங் பண்ணுறோம். லாஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளாக வீடியோ எதுவுமே பண்ணலை. ஏன்னா குவாலிட்டியான வண்டி எதுவுமே வரல சார். குவாலிட்டியான வண்டி வந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டிலாம் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். லேட்டஸ்ட் வண்டி, ஃப்ரண்ட்டில் பிராண்ட் நியூ கண்டிஷனில் ரெண்டு டயர் மட்டும் போட்டிருப்பாங்க சார். ஆயில் சர்வீஸ் எல்லாமே ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ரன் பண்ணியிருக்காங்க சார். செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. குறைஞ்ச விலைக்கு தான் சார் இந்த வண்டி வீடியோ பண்ணியிருக்கோம். வண்டி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு லிமிடெட் எடிஷன் வண்டி அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. அபிகார்ஸில் மட்டுமே அந்த ரேட்டுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். இந்த வண்டி வேணுன்ற கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.